முக்கியமான படமா லவ் மேரேஜ் இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஜாலியான கியூட்டான கேரக்டர்ஸ் நிறைய பண்ணுங்க சார். ஸோ முருகானந்தம் சார் சொன்ன மாதிரி ஆக்ஷனும் மென்மையும் மிக்ஸ் ஆன ஹீரோன்னு சொன்னாரு. ஸோ அது பர்ஃபெக்டான வார்த்தையா இருக்கும். ஸோ ப்ளீஸ் வாங்க sir.
Thanksgiving meet. Thanks, நன்றி. நன்றிக்கு வந்து எப்படி அன்புக்கு நன்றி சொல்ல முடியாதுன்னு நான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் வேறு எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு. தியேட்டர் விசிட்ஸ் பண்ணுற வாய்ப்பு இந்த படமாக இந்த டீம் மூலமாக கிடச்சிச்சு எனக்கு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருக்கேன். அதுக்கப்புறம் ஜாஸ்தி தியேட்டர் போய் பார்க்குறது இல்லை. ஏன்னா நம்ம பண்ணியாச்சு ஒரு படத்தை, இதுக்கு மேலே மக்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அதை அவங்க எடுத்துக்கிட்டு ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ அது அவங்களோட கையில் இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய வேலையை வந்து 100க்கு 100 செஞ்சுட்டேன்னா அந்த சந்தோஷத்துலேயே இருக்கணும்னு தான் நினைப்பேன். பட் இந்த வாட்டி தியேட்டர் விசிட்ஸ் போயிருந்தேன். சென்னையில் I think ஒரு 4-5 தியேட்டர்ஸ் போனோம். அப்புறம் மதுரைக்கு போயிருந்தோம். அதில் வந்து கிடைச்சது அன்பு மட்டுமே.
அண்ட் இங்கே சென்னையில் போயிருந்தபோது சொன்ன மாதிரி மிக்ஸ்ட் க்ரௌடு, லைக் யங்ஸ்டர்ஸ் உள்ளார நாங்கள் டீமாக உள்ளார என்ட்ரு பண்ணோடனே ஒரே கைத்தட்டல் விசில்னு இருக்க போது இந்த படத்துக்கு எந்த அளவு என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு அதிலேயே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அன்புக்கு. அண்ட் நீங்களாம் அந்த படத்தை பார்த்து ஃப்ரெஷ் போது வந்து உங்களோட அன்பை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு அதுக்காக thanks, நன்றி, thank you, thank you so much. இந்த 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 டீமோட ஒர்க் பண்ணது அதான் இப்போ எல்லாம் பேசிட்டாங்க. எல்லாம் பேசினதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறது ஈஸி, கடைசியில் முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அது மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இங்கே இருக்கிற அனைவருக்கும் என்னோட நன்றி. Had a wonderful time working with all of you. Sean, always a big fan of your music. Thank you so much for providing such good music. இந்த படத்துக்கு வந்து அதோட ஒரு சோலாக நீங்கள் ஒரு wonderful album கொடுத்துருக்கீங்க. அதுக்கு தேவையான கரெக்டான வார்த்தைகளாக சார் ரொம்ப நன்றி சார். மூணாவது படம் நிச்சயம் தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். அருள்தாசனை நிறைய அடிதடி பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி அவங்களை அடிக்கிறது தான் கிடைக்கல. ஆனால் தேட்டர் உள்ளார போனால் நான் அவரை கொஞ்சம் அடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. But wonderful, wonderful acting sir. And both Meenakshi and Sushmita சொன்ன மாதிரி you were the pillars, front and back ரெண்டு பேரும் நீங்கள் கரெக்டாக பில்லர்ஸாக இருந்திருக்கீங்க. Wonderful performances from both of you, silent and deadly. ஆமாம், அவங்க sweet and bubbly of course. So அதனால் great great working with everyone. Muruganandam sir, அந்த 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 ஒரு இன்னசென்ஸ் இருக்குல்ல, இன்னசென்ஸ்லேயே அந்த ஒரு சந்தோஷம் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க சார். அண்ட் எப்போவுமே ஒரு ஃபோன் அடித்தா அங்கே இருக்கிறதுக்கு Dinesh Kasi, thank you, thank you so much. ஒரு 1.5 நிமிஷம் வந்தாலும் அப்படியே டைட்டாக இருந்துச்சு ஃபைட்டு, சூப்பராக இருந்துச்சு. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபைட்டு. ஸோ ஆமாம், அவங்க சொல்கிறதே பெரிய விஷயம். அவங்க பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேரை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. அவங்களாம் வந்து நிறைய விஷயங்கள், லைக் ஒரு ஆர்டிஸ்டாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆர்டிஸ்டாக நான் ஏற்றுக்கிறது பார்த்து பார்த்து கேட்டு ரசிச்சுப்பேன் அதையே. அதெல்லாம் இந்த படம் மூலமாக கிடச்சிச்சு. And of course the director Shanmugapriyan, thank you. நீங்கள் வந்து இறுகப்பற்று பார்த்து தான் எனக்கு இந்த கேரக்டர் கொடுக்கணும்னு நினச்சி வந்தீங்க. எனக்கு வந்து விதவிதமாக பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ப்ரூவ் பண்ணால் தான் அடுத்தது கிடைக்குங்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா டைப் காஸ்டிங்கிற ஒரு பிரச்சனை உள்ள மாட்டிக்கிட்டு இருப்போம் ஆக்டர்ஸ். அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கான பாடுபடுற இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள், வேடங்கள் எல்லாமே. So thank you.
Sakthi sir, அவங்க சார், உங்களுக்கு பெரிய thanks. எங்களோட கண்டென்ட்டை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அஃப்கோர்ஸ் வாரம் வாரம் நீங்கள் அதே ஃபேவர் எங்களுக்கு பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Of course wonderful movies are coming. இதுக்கு முன்னாடி வந்த படங்களும் நல்ல படங்கள், எல்லா படங்களும் ஓடணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. இது என்னோட இண்டஸ்ட்ரி. அதே நேரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து ஓடினா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் thank you, thank you so much for your support, sir. And producers, missing Shweta today, but thank you, thank you so much, Dheeraj and Raizis, Ra Karthik sir, எல்லாமே இந்த நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் உருவானதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் ஸ்டேஜில் இல்லை. ஆனால் நானும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கேன். So director group, thank you எல்லாருமே. You all did wonderful job. நானே வந்து மார்னிங் 7 டில் நைட் 9லாம் ஷூட் பண்ணோம் இந்த படம். 7 to 9 ஆர்டிஸ்ட்லாம் ஷூட் பண்ணோன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும், எந்த அளவுக்கு எந்திரிச்சிருக்கணும்னு எனக்கு தெரியும். அது வந்து கஷ்டமான வேலை. பட் நாங்கள் வந்து ஒரு மனசார இது உள்ளார இறங்கி இதை வந்து ஈஸியாக பண்ணலாம், முடிச்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து ஒரே ஓட்டமாக ஓடணும். So we were able to finish that. Thank you, thank you to your team also. நம்ம டிஓபி டீம், எல்லாம் பயங்கரமாக எஃபர்ட். அதுவும் நாங்கள் வந்து கோபியில் வந்து ஏர்லி சம்மரில் ஷூட் பண்ணது, அந்த ஒரு சூடில் எல்லாம் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ வண்டர்ஃபுல். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. It's all come out wonderful. So thank you, thank you for that also. ஒரு குட் டீம் எஃபர்ட். இன்னைக்கு வந்து இங்கே நின்று இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட பகிர்ந்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றைக்குமே தேவை. ரொம்ப நன்றி. Thanks.
Thank you so much, sir.
எல்லாருக்கும் வணக்கம். I'm thinking if I should be speaking in English or Tamil. தமிழும் எனக்கு அவ்வளோ நல்லா வராது. நான் தமிழில் பேசணுமோ இங்கிலீஷில் பேசணுமோ தெரியாது. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் கூட அதில் இன்க்ளூட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் ரொம்ப நாளாக தமிழில் ஒரு நல்ல கேரக்டர் இல்லை ஒரு நல்ல படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக I've been wishing for. So thanks to Shanmuga Priyan sir, because he made it possible with a very nice character, a very beautiful character. நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக சொல்கிறேன், ராதா வந்து, like, I played Radha. Radha is like half of my heart. I just enjoyed playing Radha. Also, a very big thanks to Sean sir, because everybody who has watched the film is constantly texting me and messaging me and calling me and saying it's all possible just because of the music. The music, every time they hear, அதோட ஒரு love is increasing.
So thanks to Sean sir, because my character, அந்த சாங்னால அந்த கேரக்டரோட ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த பப்ளினஸ், அந்த அது எல்லாமே அந்த சாங்ல தான் இருக்கேன். மோஸ்ட் ஆஃப் அந்த லவ் சீன்ஸ் எல்லாமே. ஸோ அதில் thanks to Sean sir and Mohanraj sir for all the beautiful written lines. Also, thanks to our producer sir and all my co-actors, because we had shoot in Gobichettipalayam and then we were all like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம் எல்லாருமே. அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ், ப்ரொடக்ஷன், என்ன சொல்கிறது, ஆக்டர்ஸ், கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி பேசி பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தோம் ஷூட்டிங்கில். Also, now thanks to Vikram Prabhu sir, he's been very supporting throughout the film. He's been very, I was actually kind of scared to be acting beside all of them, but then ரொம்ப நல்லா இருந்தோம். Also, thanks to Sush. She's been a very great co-actor. I am a big fan of her now. Yeah, thanks to everybody. Thank you.
ஒரு அன்புக்கு ஒரு thanks சொல்றதுக்காக தான் இந்த ஒரு இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் எத்தனையோ தியேட்டர்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பாஸ்ட் வீக் ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நர்வஸாக என்டர் ஆகும்போது என்ன என்ன நினைப்பாங்க, என்ன ரியாக்ஷன் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக எல்லாரும் வெளியில வந்து சொல்றது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மூவி, ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். அண்ட் எங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிலேட் ஆகிற ஒரு படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ட் I think என்னோட கேரக்டர், அம்பிகாவோட கேரக்டர் வரும்போது நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன், எப்படி இது பண்ணுறது, எதுவுமே சொல்லாமல் ஒரு சைலன்ஸ்லேயே அவ்வளோ காட்டணுமே, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். I think most of the inputs Shanmugam sir கொடுத்ததுல தான் I think I could do something like that. So thank you so much sir for giving me this opportunity and believing in me that I could do something like this. And அதுக்கப்புறம் I think definitely Meenakshi, after seeing your performance, I was like, I totally forgot <laughs> that you are my sister and like, you were part of the movie. And I was transported to that world instantly. So it was a wonderful performance to watch. And அதுக்கப்புறம் I think the two constants in the movie, என்ன சொல்றது, ஒரு எங்கேயுமே உங்களை let down பண்ணாம எல்லா இடத்துலையும் I think they've given the best of best performance சொல்லலாம். I think Aruldas sir, அப்புறம் முருகானந்தம் சார், உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு I think my whole family எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்கன்னா, ஓகே எங்கள் வீட்லையும் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க கூட்டிட்டு வந்து கண்டிப்பாக இந்த மூவி காமிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் I think one actor that I learnt a lot from and who always says, ஒரு ஆக்டராக இருக்கும்போது நீங்கள் you should not be choosing, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. And he also believes that ஒரு ஆக்டருக்கு she should have like a library of work around her. And அப்படி அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் லைக் வெரி இன்னோசென்ட்டாக நீங்கள் பண்ணுறது அப்படியே like all the girls will be crushing over you, sir. So அந்த இதில் I just love your performance very very much in the movie. And I think நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ் போகும்போது everybody, there were certain areas, அதில் எல்லாருமே they had a big smile on their face. அது எந்தெந்த இடத்துலனா எப்போ எப்போ மியூசிக் ஸ்டார்ட் ஆகுதோ, சாங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ தான். So I think Shaan sir, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாரும் everyone's praising your work so much. And இப்போ மியூசிக் I think எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் ரீச் ஆகிடும். பட் I think lyrics ஒரு சில என்ன சொல்கிறது, ஒரு சில ஏஜ்ல தான் நாங்கள் லிரிக்ஸ் என்ன எழுதியிருக்காங்க, அது நம்ம லைஃப்ல இப்படி நடக்குது, அதை கேட்டுட்டு நாங்கள் we react இல்லையா? ஸோ அந்த இடத்துல I think மோகன் சார் எப்போவுமே உங்கள் லிரிக்ஸ் கேட்கும்போது we all start thinking about our memories of past. So all in all, இந்த என்டையர் டீமுக்கு, இந்த மூவி பண்ண ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு like big thanks, Dheeraj sir. And இந்த ஃபிலிமை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சக்தி films, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். If you like, please உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க and please encourage more and more people to come watch our movie. Thank you.
So thank you so much. So அடுத்தடுத்து நல்ல நல்ல படங்கள்ல உங்களை நாங்கள்
இந்த லவ் மேரேஜ் படம் வந்து ரொம்ப எப்படின்னா என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டீம் அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான டீம். கோபிச்செட்டிப்பாளையம் தான் ஷூட்டிங் ஃபுல்லாக நடந்துச்சு. எங்களுக்கு பெருசாக அறிமுகம் இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து டேரக்டாக மீட் பண்ணேன் சண்முகப்பிரியன் அவர்லாம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு மீட்லேயே ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியான ஒரு டீமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி ரொம்ப ரொம்ப லைட்டாக ரொம்ப எப்படின்னா ரொம்ப கூலாக டென்ஷன் ஆகாமல் இந்த மொத்த படமுமே அப்படி தான் எடுத்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஏஜுக்கு சின்ன பசங்க தான் எல்லாமே, ரொம்ப யூத்ஃபுல்லான ஒரு டீம், ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அதேமாதிரி இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா வீட்டிலும் ஒருத்தர் இருப்பாங்க தம்பி சொன்ன மாதிரி.
ரொம்ப கெட்டவனாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கெட்டதாக மாறிடும். சின்ன ஒரு வார்த்தை விட்டுருவாங்கல்ல டப்புன்னு, அந்த மாதிரி சின்ன ஒரு டென்ஷன் ஆகிறதெல்லாம் வந்து மொத்த குடும்பத்தையுமே ஒரு ஷேக் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. நானும் அதே மாதிரி தான் ஓரளவுக்கு பண்ணேன். இப்போ நான் வந்து நிறையா தேட்டர் விசிட்லாம் போனோம். நேற்று ஒரு மதுரைக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தராங்க. ரொம்ப ஆனால் சார் ரொம்ப ஒரு மாதத்தில் அவர் வந்து நல்ல ஒரு ஃபேமிலி ஃபிலிம் பார்த்தோம், ரொம்ப ஒரு கரெக்டாக இருந்துச்சு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே யாரையுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்குமே கரெக்டாக அந்தந்த கேரக்டரை வந்து பகிர்ந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ண வச்ச டைரக்டர் பிரியன் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை வெளியிட்ட சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ண யுவராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தில் மியூசிக் ஒரு யூஸ்வலாக இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் கொஞ்சம் வழக்கமான ஒரு இசை இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு நியூ வேவாக ஒரு மியூசிக் இருந்துச்சு. இசையமைப்பாளர் சாண்ட்ரோடன் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி. அதே மாதிரி மோகன்ராஜ் கவிஞர், இப்போ தான் கொஞ்சம் நல்லா நேற்று ஒரு ட்ராவலில் ரொம்ப நெருக்கமான ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர். ரொம்ப எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு வெளிப்படையாக பழகக்கூடிய. ஏன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஓப்பனாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாக எல்லாமே ஷேர் பண்ணிட்டு நல்லா ஒரு நேற்று நல்ல ஒரு ட்ராவல் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. விக்ரம் பிரபு சார் அரிமா நம்பியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடிக்க ஆரம்பித்தோம். நிறைய அவரோட சத்திரியன், புலிகுத்தி பாண்டி இந்த மாதிரி நிறைய படம் நடிச்சிருக்கேன். அவர் நடிக்கிறப்ப எப்படின்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு கூட பிறந்த தம்பி கூட நடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு எப்பயுமே. ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆள், ஒரு வெள்ளையந்தானம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் வந்தவர், எந்த விதமான இதுவுமே இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் இருப்பார். ஃபஸ்ட்டு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனிதர். தொடர்ந்து அவரோட நிறைய படங்கள் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப thanks sir support பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஹீரோயின்ஸ் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஹீரோயினாகவே தெரிய மாட்டாங்க. அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அதுவே ரொம்ப இந்த படத்தை மொத்தமாகவே அப்படி தான் எல்லா. ஏன்னா பெரிய பெரிய ஆளுகளை ஆர்டிஸ்டாக போடாமல் ஓரளவுக்கு நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு பார்த்த முகங்களாகவே இருந்துச்சு இந்த படத்தில். அதுவே இந்த படத்துக்கு பெரிய பலம். அந்த அந்த ஸ்டார் காஸ்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு நம்ம அன்றாட பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய முகங்களாக அந்த படத்தில் இருந்தாங்க. அது ரொம்ப ப்ளஸ் இந்த படத்துக்கு.
நிறைய பேச வேண்டியிருக்கு எல்லாருமே. ஸோ இந்த படம் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு குடும்ப படமாக, எல்லாருக்கும் ஒரு பிடிக்கக்கூடிய படமாக மாறினதுக்கு ப்ரெஸ் பீப்புள் நீங்களும் ஒரு முக்கிய காரணம். அதுக்கு சப்போர்ட் பண்ண உங்க எல்லாருக்குமே thanks. ஏன்னா இது வந்து ஒரு நன்றி சொல்லும் விழா. உங்கள் எல்லாருக்கும் thanks. இன்னும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில வாரங்கள் ஓடுறதுக்கு நீங்கள் பெருசாக சப்போர்ட் பண்ணணும். இந்த டீமுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தரணும் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you.
வந்து படம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே உங்களோட கேரக்டரை தான் ரொம்ப ரசிக்கிறாங்க, அதே சமயம் கோபம் படுறாங்க, என்ஜாய் பண்றாங்க. ஸோ அடுத்ததா ஸோ இவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி
மீடியா ப்ரெஸ் பத்திரிகை நண்பர்களுக்கு முதற்கண் வணக்கம். இது எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுவதை கொஞ்சம் விழுக்காடு கம்மியாக உங்களுக்கு நன்றி சொல்கிற இதாக நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா இடையில ஃபோன் பண்ணும்போது கூட இந்த லவ் மேரேஜ் வந்துருச்சு. நான் ஊருக்கு ஃபோன் பண்ணேன் எங்கள் சித்தப்பாவுக்கு, இந்த மாதிரி லவ் மேரேஜ்னு படம் வந்திருக்கு அப்படின்னு. அவருக்கு 3 பொம்பளை பிள்ளை. அவனே லவ் மேரேஜா, ஆல்ரெடி மூத்தவர் லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த நேரத்தில் இந்த படத்தை கூட்டி போகலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்தார். இல்லை இல்லை சித்தப்பா கூட்டி போங்க, கண்டிப்பாக காப்பாற்றுவான் படம் அப்படின்னு. அப்புறம் போயிட்டு படம் பார்த்துட்டு ஃபோன் அடித்தார், தம்பி பிரமாதமான படம் தான் அப்படின்னாரு. அப்படி எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, எங்கள் மாமா, என்னுடைய சொந்தங்களுக்கு முத முதல்ல நடித்த படங்களை சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கௌரவமாக அந்த படத்தை சொன்னேன். அந்த கௌரவத்தை உருவாக்கிய படைப்பை கொடுத்த சண்முக பிரியனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா சில பழக்கத்தை நம்ம சொல்ல முடியாது, ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டோம். அதான் குடும்பத்தோடு போய் படம் பாருங்க, குடும்பத்தோடு போய் படம் பாருங்கன்னு நான் ரொம்ப நாள் கழித்து நான் சொன்னேன். அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாக நினைக்கிறேன். அதை ஏற்படுத்த சண்முக பிரியன், நீங்கள் தம்பி மிகப்பெரிய ஒரு அழகான எல்லாராலும் ரசிக்கக்கூடிய டேரக்டராக வருவீங்க. டக்கு டக்குன்னு 2-3 வரி சொல்லிடுறேன். அடுத்து சான்றோடன் அவர் மியூசிக் 2-3 தடவை நிறைய தடவை கேட்க படம் பார்க்க பார்க்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு கதையாக பார்ப்போம், அடுத்து வந்து ஒரு மேக்கிங்காக பார்ப்போம், அடுத்து கேமரா பார்ப்போம், அடுத்து அப்படியே மெல்ல மெல்ல பார்க்கும்போது மியூசிக் சம்மந்தமாக அவர் பண்ணியிருக்கிற அந்த மேஜிக் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. நான் முடியும் போது 4 வரி பாடிட்டு தான் இறங்குவேன். அதை உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அந்த மோகன்ராஜுடைய வரிகள்லாம் அப்படி இருந்துச்சு. இப்போ தான் நான் கவனிச்சு கேட்குறேன். Thank you Mohanraj. அதை தாசா பாடுறேன். அந்த தாசனும் நானும் அந்த காம்போ ரெண்டு பேரும் அவருடைய ரகுடான அந்த பேச்சும் என்னுடைய வெள்ளந்தியான இதுவும் ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருந்தேன். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. விக்ரம் பிரபு சார் வந்து ஒரு மாடியிலேருந்து ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி நீ ஒரு படம் லவ் பண்ணியிருப்பார் 5 வருஷம், உங்களுக்கு தெரியும். நீ வந்து குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்ட, நான் வந்து நிற்கிறேன். அடுத்து இப்போ லவ் பண்ண பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் பண்ணலான்னு வந்த பொண்ணு வந்து லவர் தான் முக்கியம்னு போயிட்டா, இப்போ நான் தான் நிற்கிறேன், ரெண்டு பேருக்கும் நான் தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வரி மொத்த படத்தையும் தாங்கி நிறுத்தி அவர் மேலே ஒரு பயங்கரமான ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்திச்சு உண்மையிலேயே. அந்த இடம் பயங்கரமாக, அந்த இடத்த பார்க்கும்போது விக்ரம் சாரை பார்க்கும்போது அங்கே இருக்கிற அந்த ஒரு பாவமான முகமும், அடுத்து தாசனனை வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது பாட்டில் உடச்சிட்டு நிற்பார்ல, அந்த அடிக்க முடியாத அந்த ஒரு தருணமும், அந்த அவரை வந்து அந்த மார்க்கெட்டில் போகிற சண்டை போடும்போது தொட்டவனு திரும்பி பார்ப்பாப்புல, அந்த கண்ணு அவ்வளோ ஆக்ஷனும் அவ்வளோ மென்மையும் மிக்ஸ் ஆன ஒரு ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டீங்க சார். எனக்கு ஒரே படத்தில் ஒரு அப்புறம் கடைசியாக கூட தாசன்கிட்ட பஸ்ஸை விட்டு இறங்கி நான் அந்த பொண்ணை ராதாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு உடனே, அப்போ மறுபடியும் தாசன் பழைய மாதிரி ஆரம்பிப்பாப்புல, யோ அப்படின்னாப்புல, யோ அப்படின்னா டக்குன்னு மாமா புரிஞ்சுங்க மாமா அப்படின்றாரு. அதை வந்து யோன்னு சொல்லிட்டு அத்தனை நிமிஷம் எத்திக்ஸாக ஐயோ மாமாவை சொல்லக்கூடாதுன்னு அந்த இடம் அற்புதமாக பண்ணிட்டீங்க சார். சூப்பர் சார், உண்மையிலே இது 100% வந்து உங்களுக்கான ஒரு படம். அப்படி தாங்கி தாங்கி நிறுத்திட்டீங்க. மீனாட்சி இன்னைக்காவது வந்தீங்க, நல்லா பிரமாதமாக பண்ணிட்டீங்க, நன்றி. இப்போ அடுத்த கட்டமாக என்னன்னா, எனக்கு நம்ம பெரிய படம் ஓடும் சின்ன படம் ஓடாது அப்படின்னு கருத்து வேறுபாடுகள் இருக்கிற இந்த தருணத்தில் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், நீங்கள் எதிர்த்த மாதிரி உட்காந்துருக்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் பெரிய படம் ஓடும் சின்ன படம் ஓடும் இல்லை, நல்ல படம் ஓடும். இது சத்தியம். அதாவது உங்களுக்கு முன்னாடி சொல்ல வரேன், இது இந்தியாவினுடைய மொத்தத்திலையும் தமிழ் ப்ரெஸ் மக்கள் மீடியா வந்து எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். ஏன்னா இதை பல நாளாக நீங்கள் இதை நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. இந்த 8 கோடி 10 கோடி இருக்கும் நினைக்கிறேன் தமிழ்நாடு மக்கள். அந்த 8 கோடியும் இந்த ஒரு 200 பேராக உட்காந்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. இந்த இங்கே உட்காந்துருக்கிறது வந்து தமிழ்நாடு மக்கள். இந்த தமிழ்நாடு மக்கள் நல்ல படத்தை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. ஒரு டாக்டர் மாதிரி தான் நீங்கள். அதாவது சில நேரங்களில் டாக்டர் வந்து பேஷண்ட் வரும்போது கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஊசி போட்டால் வலிக்கும், மாத்திரை கொடுத்தா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த டாக்டர் வந்து நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கிறது தான் செய்வீங்க. அதனால் நீங்கள் போடுற ஊசியோ மாத்திரையோ என்றைக்குமே எங்களை வலிக்காது, எங்களை காப்பாற்ற தான் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அவ்வளோதான், சொன்ன மாதிரி ஒரு 4 வரி சான்று பாடிட்டு நான் விடைபெறேன். அந்த வரி எனக்கு இப்படி உள்ளுக்குள்ளே அப்படி இறங்குச்சு, அதுக்காக நான் பாடிடுறேன். நினப்பெல்லாம் தடுமாறுறேன், திசையெல்லாம் உன தேடுறேன், வழி மேல வெளி போடுறேன், மொழியெல்லாம் எசப்பாடுறேன். நன்றி நண்பா, நன்றி.